எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? திடீர்னு பேச கூப்பிட்டாங்க, எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆனால் கிறிஸ்மஸ் அப்படின்னும் போது எனக்கு ஒரே ஒரு பைபிள் வேர்ட் மட்டும் தான் ஞாபகம் வரும். நீதிமொழிகள் 19:17. அதில் ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கின்றான். ஸோ இதுதான் வந்து கிறிஸ்மஸோட பெரும் அர்த்தம். அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்வது. அந்த உதவி வந்து யாருக்கு போய் சேரும் அப்படின்னா அது இறைவனுக்கே போய் சென்றடையும். அதை நம்ம புதிய ஏற்பாட்டில் படிச்சோன்னா அவர் வந்து சொல்வார், நான் பசியா இருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமா இருந்தேன், நீங்கள் எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் சிறையிலே இருந்தேன், நீங்கள் என்னை காண வந்தீர்கள். எது நம்ம செய்கிறோமோ அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அது இறைவனுக்கே சென்றடையும். இதே நோக்கத்தோடு தான் ஆண்டவரும் இந்த உலகத்துல வாழ்ந்த பொழுது அவர் சென்ற இடமெல்லாம் நல்லதையே செய்து கொண்டு சென்றார். பல பேர் பல விதமா அவரை சொன்னாங்க, ஆனா அவர் எதுவுமே காதுல கேட்டுக்கவே இல்லை. அவர் எங்கெல்லாம் சென்றாரோ நல்லதை மட்டுமே செய்தார். அதே போல இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில பகிர்வு, ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுப்போம். நாம் செல்லும் இடமெல்லாம் நம்மளுடைய சொல்லாலும் செயலாலும் நல்லதை மட்டுமே செய்வோம் என்று நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.